அலைகடல் பாலாய் ஆடிடக் கண்டோம் அதன் நடுவினில் ஆதி அரவந்தனை அருமெத்தையாக்கி அரிதுயில்கொள் எழிலானந்தன் திருக்கமல பாதம் வருடி திருமகள் பணிய கண்டோம். கனிரச காப்பியும் போற்றும் கலைப்புகழுலகில் தோன்றி கலியகற்ற வேண்டி நிதமவனை நெஞ்சிறக்கி நோற்றார் கண்டோம். அஞ்ஞானிகள் அறியா வண்ணம் மெய்ஞானியர் பணிவிற்கிணங்கி இயலுலகு சூழ் கண்டம் தன்னில் இவன் எடுத்த பிறப்பிடம் இதுவாய் கண்டோம். வணக்கம், நான் உங்கள் அழிவில்லா ஆட்சியாளன் சாந்தன் சாம்ராஜ். மீண்டும் ஒரு நற்தலைப்பில் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இது அறம்பாடி சித்தரின் பாடல்களின் தொகுப்பில் முதல் பாடல், கலி முடிக்க வந்த அழியா தலைவன் கல்கி. அந்த வரிசையில் வரக்கூடிய முதல் பாடலில் முதல் பத்தியை தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். காரண காரியம் இருக்குது. காரணம், 26 to 28 எனக்கு ஹக்மி மோர் படத்துடைய இறுதிக்கட்ட படப்பிடிப்பு இருக்குது. இந்த 3 நாள் நான் குளிர் பிரதேசத்துக்கு ஷூட்டிங் போகக்கூடிய நேரம் நெருங்கிடுச்சு. ஸோ கட்டாயம் கமிட் ஆகிட்டோம். பாதி வேலையை முடிச்சிட்டோம். மீதி வேலையை முடித்தாதான் படம் கம்ப்ளீட் ஆகும். ஸோ நான் அந்த 26, இன்றைக்கி தேதி 24 முடிய போகுது. இன்றைக்கி நைட்டு பேசிகிட்டு இருக்கேன். நாளைக்கு 25, நாளான்னைக்கு நான் ஷூட்டிங் கிளம்பிட்டேன்னா வரத்துக்கு 3 நாள் ஆகும். போர்ஷனை முடிச்சுட்டு தான் வர முடியும். ஸோ அதுக்கு முன்னாடி ஏதாவது உங்களுக்கு சொல்லிட்டு போகலான்னு தான் இந்த பாடலை ஆரம்பித்தேன். இந்த பாடலுக்கும் என் ஷூட்டிங்க்கும் சம்மந்தம் இருக்கும். ஸோ நீங்கள் இந்த பாடலுக்கான விளக்கம் சொல்லும் போது அதை உணர்வீங்கன்னு நம்புகிறேன். பார்த்துக்கோங்க. அலைகடல் பாலாய் ஆடிட கண்டோம் அதன் நடுவினில் ஆதி அரவம் தனை அருமத்தையாக்கி அறுதியில் கொள்ளும் எழில் ஆனந்தன் இவனென கண்டோம். அதாவது சொல்கிறாரு அறம்படி சித்தர், அலைகடல் பாலாய் ஆடிட கண்டோம். பெரிய அலை கடல், ஒரு கடலில் பயங்கர அலை மோதிட்டு இருக்கிற நேரத்தில் அதன் நடுவில் ஒரு ஆதி அரவம், ஆதி அரவம் நாகராஜன் பெரிய பாம்பை பார்த்தோம். அது ஒரு பஞ்சு மெத்தை மாரி விரிஞ்சிருந்துச்சு. அதுக்குள்ள எழில ஆனந்தன் ஒரு அழகான ஐயன் படுத்திருக்க கண்டோம். திருமகள் ஐயனின் பாதம் வருட கண்டோம். அந்த அழகா படுத்துட்டு இருக்க நாராயணனுடைய பாதத்தை திருமகள் லட்சுமி திருமாலுடைய பாதத்தை திருமகள் வருட கண்டோம். அதை வருடனா வருஷ கணக்கில் இல்லை, சும்மா அவங்க காலை பிடிச்சி விட்றாங்க, அவங்களுக்கு ஒரு உதவி பண்ணுறாங்க, எப்படி சொல்கிறது, பணிவிடை அப்படி பண்ணுறாங்க அப்படிங்கிறத நம்ம பார்த்தோம். கலைப்புகழ் உலகில் தோன்றி கலியகற்ற வேண்டி நிதம் இவனை வேண்டி நிற்போர் கண்டோம். கலைப்புகழ் உலகில் தோன்றி, கலைப்புகழ்னா உங்களுக்கு தெரியாது, சினிமா டிராமா ஆயக்கலை 64 மற்றும் ஏனைய கலைகள் எத்தனையோ இருக்குது. இந்த கலைப்புகழ் உலகில் தோன்றிய இவனை நிதம் வேண்டி நிற்போர் கண்டோம். அதாவது களி அகற்ற வேண்டி, களியை காலி பண்ணும், நீ வரணும், மீண்டும் ஐயனாக நாராயணனாக மாற வேண்டும், கலைப்புகழ் உலகில் இருக்கக்கூடிய கல்கி பகவானேன்னு சொல்லி களி அகற்ற வேண்டி தேவர்கள்லாம் வேண்டி நிற்பதை கலியுகத்தில் கண்டோம். அஞ்ஞானிகள் அறியா வண்ணம் மெய்ஞானிகள் அறியும் வண்ணம் இவன் பிறப்பிடம் இதுவாய் கண்டோம். அப்புறமா அடுத்த பத்தியில் வரும், மலைநாட்டோரும் கால்வாய்க்கரையோரும் உயிர்வரம் பெற்றிருப்பான், அப்புறம் பகவதி தாயால் அரவணை பெற்றிருப்பான், அதெல்லாம் அடுத்தடுத்து வரும். ஸோ இப்போ இந்த பாடலில் மட்டும் என்ன சொல்கிறாருன்னா, அலைக்கடலாக இப்போ அலை ஆடிட கண்டோம், அது நடுவில் அருமத்தையாக பாம்பனை பஞ்சனை கொண்டு இருக்கக்கூடிய எழிலானந்தன் படுத்திருங்க கண்டோம், அவன் பாதம் திருமகளால் வருட கண்டோம், கலைப்புகழ் உலகில் தோன்றியிருப்பான், அவனை களி அகற்ற நிதம் வேண்டி தேவர்கள் நினைக்க கண்டோம், மீண்டும் அவன் பிறப்பிடம் இதுவாய் கண்டோம், மெய்ஞானியர் பொய்ஞானியர் அறியா வண்ணம் அஞ்ஞானியர் அறியா வண்ணம் மெய்ஞானியர் அறியும் வண்ணம் இவன் பிறப்பிடம் இதுவாய் கண்டோம்னு சொல்லி மலைநாட்டோரும் கால்வாய் கரையோர்னு சேர நாட்டு சொல்லி முடிப்பாங்க. ஸோ இந்த விஷயம், இந்த பாட்டுக்கான விளக்கம் இவ்வளோ தான். ஸோ நம்ம ஷூட்டிங் முடிச்சுட்டு 26 to 28 Hug me மோர், இருக்க பற்றிக்கொள், என்ன கட்டி பிடிச்சிக்கோ அப்படிங்கிறதோட படத்தை முடிச்சுட்டு, ஷூட்டிங்கை முடிச்சுட்டு அதுக்கப்புறம் அடுத்த வீடியோவில் சந்திப்போம் என்று விடைபெறுவது நான் உங்கள் அழிவில்லா ஆட்சியாளன் சாந்தன் சாம்ராஜ். நன்றி, வணக்கம்.